நவலூர் குட்டப்பட்டு கிராமத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் அறுநூறு காளைகள், நானூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். திருச்சியை அடுத்த நவலூர் குட்டப்பட்டு கிராமத்தில் தைப்பொங்கலை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி தை மாதம் ஐந்தாம் தேதி நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி முறையாக அரசு அனுமதி பெற்று இன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. ஜல்லிக்கட்டு போட்டியில் பிடிபடாத காளையின் உரிமையாளர்களுக்கும் மற்றும் காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கும் தங்க காசு, வெள்ளி காசு, குளிர் சாதன பெட்டி, தொலைக்காட்சி பெட்டி, மிதிவண்டி, பீரோ, குக்கர், கிரைண்டர், மிக்சி, கட்டில், சீலிங் ஃபேன் போன்ற பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. திருச்சி, கரூர், அரியலூர், புதுக்கோட்டை, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து அறுநூறு காளைகள், நானூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். முன்னதாக ஜல்லிக்கட்டு போட்டியை திருவரங்கம் கோட்டாட்சியர் சீனிவாசன், சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி ஆகியோர் மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி ஏற்ற பிறகு கொடியசைத்து துவக்கி வைத்தனர். வாடிவாசல் வழியாக பாய்ந்த காளைகளை வீரர்கள் அடக்கும் காட்சியை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமானோர் கண்டு ரசித்து மகிழ்ந்தனர்.